நாட்டில் தங்கம் மற்றும் விலைமதிப்பற்ற உலோக நகைகளின் உள்நாட்டு மதிப்பை அதிகரிக்க தங்கம் மற்றும் வெள்ளி மீதான சுங்க வரியை ஆறு சதவீதமாகவும் பிளாட்டினம் மீதான சுங்க வரியை ஆறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறைக்க முன்மொழிகிறேன் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று பட்ஜெட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உரையில் தெரிவித்தார். இதற்கு முன்பு பதினைந்து சதவீதம் வசூலிக்கப்பட்டது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பட்ஜெட் உரையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை யூனியன் பட்ஜெட்டின் ஒரு பகுதியாக இந்தியாவின் சிறந்த ஐநூறு நிறுவனங்களில் உள்ள இளைஞர்களுக்கான இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகளுக்கான திட்டத்தை மையம் தொடங்கும் என்று அறிவித்தார். இந்த திட்டம் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் செயல்படுத்தப்படும் என்றும் நூறு மில்லியன் இளைஞர் பயிற்சியாளர்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் மற்றும் ஒரு முறை உதவியாக ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நிறுவனம் பயிற்சிக்கான செலவாகும்.